வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஶ்ரீ அன்னை நாம் பிறந்த தினத்தை ஒரு பொன்னான தினமாக கருதுகின்றார். ஶ்ரீ அன்னை ஒரு சாதகரோட பிறந்த தினத்துக்கு ஶ்ரீ அன்னை சொல்கிறாங்க, நாளை உன்னுடைய பிறந்த நாள் அல்லவா என்று. ஆம் அன்னையே என்று சாதகர் சொல்கின்றார். உன் வயது என்ன என்று கேட்கின்றார்கள். இருபத்தி ஆறு என்று சொல்கின்றார். நாளை நான் உன்னை சந்தித்து சிறப்பான ஒன்றை உனக்கு அளிப்பேன். நாளை நீ அதை உணர்வாய். ஏதாவது ஒரு சிறப்பான பொருளை உனக்கு தருவதல்ல அது. நாளை ஒரு அட்டையை நான் வழங்க உள்ளேன். நான் குறிப்பிடும் பொருள் அதுவல்ல. நாளை நீ அதை முற்றிலும் தெளிவாக உணர்வாய். தற்பொழுது உன் வீட்டிற்கு சென்று அதற்கான முன்னேற்பாடுகளை அமைதியாக செய்து இதற்கு உன்னை தயாராக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஶ்ரீ அன்னை சொல்ல சாதகரும் சரி என்று புறப்பட்டு செல்கின்றார். என் குழந்தையை இங்கு தரப்படும் பிறந்த நாள் வாழ்த்து எதை குறிக்கிறது என அறிவாய் என்று ஶ்ரீ அன்னை சொல்றாங்க. ஶ்ரீ அன்னையை மேலோட்டமாக அதன் பொருளை அறிவேன். அதன் உட்கிடையான அதன் உட்கிடையான பொருளை அறியவில்லை. நீங்கள் தான் அதை விளக்கி கூற வேண்டும் என்று ஶ்ரீ அன்னையிடம் சாதகர் கே கேட்கின்றார். ஆம், ஒவ்வொருவர் வாழ்க்கையில் இது ஒரு சிறப்பான நாளாகும். வருடம் ஒரு முறை வரும். இந்நாளில் தான் இறைவன் நம்முள் நுழைகின்றார். இறைவனின் நேரடியான அருளை பெற இந்நாள் பெரிதும் உதவும். இந்நாளில் நம் ஆத்மா இறைவனுடன் நேரடி தொடர்பு கொள்ளும். நாம் ஒரு சிறிதளவு விழிப்புடன் இருந்தால் இறைவன் நம் ஆன்மாவில் ஒளிர்வதை கண்டுணர முடியும். நாம் ஒரு சிறு முயற்சி செய்தால் பல பிறவிகளில் செய்து பெற வேண்டிய உழைப்பின் பலனை இவ்வொரு நாளில் மிக எளிதில் பெற்றுவிடலாம். எனவே தான் நான் பிறந்த நாட்களுக்கு இந்த அளவு முக்கியத்துவத்தை அளிக்கின்றேன் என்று ஶ்ரீ அன்னை சொல்றாங்க. இந்த ஒரு நாளில் அடையும் ஆத்ம லாபம் உண்மையாகவே ஒரு ஈடு இணையற்ற அளவு பெரும் சாதனையாகும். நான் இதற்காக தங்கள் ஆன்மாவின் ஒரு சிறு பகுதியை திறந்து இறைவன் முன்னால் சமர்ப்பிக்கின்றேன். இதனால் இறைவனின் நேரடி பார்வையில் தாங்கள் நிற்க இயலும். என் குழந்தையே, இது மிக மிக முக்கிய நாளாகும். இந்நாளில் எடுக்கப்படும் முடிவுகள் தங்கை இறைவனுடன் ஒன்றுபடுத்திவிடும்.
இறை அருள் இந்நாளில் நம் ஆன்மாவை இந்நாளில் நம் ஆன்மாவை சாத்தியமான மிக உயர்ந்த நிலைக்கு இட்டுச் சென்று எல்லையில்லா பரம்பொருளின் அம்சங்களாகிய நம்மை பரம்பொருளுடன் ஒன்றுபடுத்தி ஆதியந்தமில்லா மூலத்தை உணர வைக்கும். வாழ்க்கையில மிக அற்புதமான வாய்ப்பினை இந்நாளில் இறைவன் நமக்கு அளித்தார். மனம் உவந்து இதை வரவேற்கும் நாம் இறைவனால் முழுவதுமாக ஈர்க்கப்பட்டு இறை அருள் நம்மிடம் நிலை கொள்ள வாய்ப்பு உண்டு. இதன் மூலம் பல செயல்களை நம்மால் சாதிக்க முடியும். இந்நாளை முக்கியமாக கருதுகிறேன் என்று ஶ்ரீ அன்னை சொல்றாங்க. இந்த நாளில் இறைவனின் நீண்ட நெடுங்கதவுகள் முழுவதுமாக திறந்து விடப்படுகின்றன. நம்முள் உறங்கி கிடக்கும் ஆர்வ
கனவை தட்டி எழுப்பி சுடர் விட்டெரிய தூண்டுவதற்காக மட்டுமே இறைவன் இந்நாளை வைத்துள்ளான் போலும். இதுவே இறைவன் வழங்கும் பிறந்த நாள் வாழ்த்து. இந்நாளில் நம் சொந்த முயற்சி சிறிதளவு கூட போதுமானது. இறைவன் நம்மை ஆட்கொள்ள செய்வ செய்ய முடியும். இறைவனை அடைவதென்பதோ ஒரு நீண்ட கரடு முரடான கடினமான பாதையாகும். இக்கடினமான பயணத்தில் இறையருளின் வாய்ப்பு பிறந்த நாளின் போது கிடைக்கின்றது. மெய்யாகவே இது இறை.